முறுக்கு இந்தாங்க, ஓமப்பொடி.
வேணாங்க,
நீங்க அப்படி சொல்லப்படாது. ஒரு நாள் பூரா உட்கார்ந்து உங்களுக்காக திரிச்ச ஓமப்பொடி சாப்பிடுங்க.
எனக்கு வயிறு சரியில்லைங்க.
வயிறு தானே சரியில்லை, வாய் சரியா இருக்குல்ல, சாப்பிடுங்க.
வேணாங்க.
சொல்லாதீங்க. இதை பாருங்க, உங்களை பார்த்த அன்னையில இருந்து தனியா நின்னு தானா வெகடிச்சு அன்பா செய்து அதிரசம், இதையாவது சாப்பிடுங்க.
வேணாங்க.
சொல்லப்படாது. வேணாம். இல்ல மாப்பிள்ள, இல்ல இல்ல.
ஐயோ வேணாம். ஆஹா பைத்தியம், ஆஹா பைத்தியம். நீ எங்க வந்த?
நீ எங்க வந்த?
நான் என் மாப்பிள்ளைக்கு ஸ்வீட்டுக்கார கொடுக்க வந்தேன்.
நான் என் மாப்பிள்ளைக்கு ஸ்வீட்டுக்கார கொடுக்க வந்தேன்.
நீ கொடுக்கப்படாது.
நீ கொடுக்கப்படாது.
நான் கொடுப்பேன்.
நான் கொடுப்பேன்.
வாயத்தர மாப்பிள்ளை, வாயத்தர வாயத்தர வாயத்தர.
வாயத்தர மாப்பிள்ளை.
ஐயோ அதை முழுங்கிட்டியா, இதையும் முழுங்கிட்டா. வாயத்தர.
சிரிப்பு வருது சிரிப்பு வருது சிரிக்க சிரிக்க சிரிப்பு வருது.
என்னடா வீடு அமைதியா இருக்குது? கொடை பொறுக்கி இவங்கள எங்க காணா?
ஒண்ணுமே புரியலே, வீட்டுக்குள்ளே மேலே என்னமோ நடக்குது, மர்மமாயிருக்குது.
ஏன்டா உங்க மேல விட்ட? நாய் வர கல்யாணம்.
பைத்தியம், லேசில விட போறதில்லை,
லேசில விட போறதில்லை. நீங்க ஏன் இங்க வந்தீங்க? ரூமுக்கு போங்க.
முடியாது,
முடியாது.
நான் ஒரு மடையன், இந்த ஆள் இருக்கும்போது நான் வந்தேனே, என் புத்திய செருப்பால் அடிக்கணும்,
நான் ஒரு மடையன். இந்த ஆள் இருக்கும்போது நான் வந்தேனே. என் புத்தியை செருப்பால் அடிக்கணும்.
ஐயோ ரூம்ல போய் அடிச்சீங்களே.
எங்களுக்கு யாராவது ஆள் வேணும்.
எங்களுக்கு யாராவது ஆள் வேணும்.
நீங்க போங்க, நான் ஆளுக்கு ஏற்பாடு பண்றேன். விஷயம் இருக்கு, நான் சொல்றதுல.
சரி ரூமுக்கு போறேன், திரும்பி வாரேன்,
சரி ரூமுக்கு போறேன்,
ஐயோ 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 ரூமுக்கு போங்க.
திரும்பி வாரேன். ஆஹா போறோம், ஆஹா போறோம்.
போங்க போங்க.
ஐயோ ஐயோ வயித்து வலி. ஐயோ
கல்யாணம் டாக்டருக்கு போன் பண்ணு. ஏன்டா வலி வந்தது?
அவங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி இதை குடுத்து எனக்கு வயித்து வலி வந்தது. ஐயோ
டேய் டேய் டேய், உங்க அண்ணன் அண்ணி ஊர்ல எல்லா நேரத்துல பழிய போட்டாங்கடா.
சீக்கிரம் டாக்டர் கூப்பிடுங்க மாமா.
இரு இரு இரு, கூட்டிட்டு வரேன்.
ஐயோ
என்ன சார் இங்க வந்து நின்னுட்டீங்க? பேஷண்ட் எங்க? மேலையா? அப்புறம் நான் எதுக்கு சார்? மேல என்ன மாடியில இருக்காரு சார்.
மாடியிலையா? அவ்வளவு தூரமா?
கல்யாணம் இது தாங்காது. புடுறா ஒரு கை தூக்கு தூக்கு. நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் வச்சுக்க. நான் செட்டப் பண்ண பிரகாரம் பொறுக்கிய சொல்லி கூட்டிட்டு வா.
நீயும் வள்ளி ஊரை வளைச்சு கூட்டிட்டு வா.
என்னங்க கூட இடமெல்லாம் எப்படி சௌகரியமா இருக்குதா?
அடவே, நீ ஒரு வாரம் கட்டுவேன். ஊரை விட்டு வந்து எவ்வளவு நாள் ஆச்சு? வச்சது வச்ச இடம், போட்டது போட்ட இடம். கிராமத்துல என்ன காரி துப்ப மாட்டானுங்க. பயிர் எப்படி அது மாதிரி தானே பருவ பொண்ணும்.
அதை நினைச்சுதானுங்க நானும் வருத்தப்படுறேன்.
என்ன தண்ணி வருத்தப்படுறதா தெரியல எனக்கு.
அந்த கோயில்காரர் இருக்கிற வரைக்கும் நீங்க மாப்பிள்ளை கிட்ட நெருங்கி பேச முடியாது.
அதுக்கு ஒரு நல்ல யோசனை சொல்ல.
என்னங்க யோசனை?
நீங்க சொன்னதான அதை திரும்ப சொல்லுது.
ஆமா,
அதனால நீங்க பொட்டி படிக்கலாம் எடுத்துட்டு ஊருக்கு புறப்படுங்க.
என்ன சொல்ற நீ?
அந்த பைத்தியம் வந்த உடனே நீங்க ஊருக்கு போறேன்னு சொல்லுங்க, அதுவும் சொல்லும். நீங்க புறப்படுங்க, அதுவும் புறப்பட்டுரும்.
என் மக கல்யாணம்
நடக்குங்க. அவர் வண்டி ஏறணும்னா நீங்க திரும்ப வந்துருங்க. ஊருக்கு போன எங்க அக்காவும் மாமா வந்த உடனே கல்யாணத்தை பேசி முடிச்சு பத்திரிக்கை அடிச்சுட்டு ஊருக்கு போங்க.
நல்ல யோசனை, நல்ல யோசனை.
இப்படி இங்கிலீஷ் படத்துக்கு போலாமா?
படத்துக்கு போனா என் பொண்டாட்டி ஞாபகம் வரும்.
அப்ப நான் வரேங்க.
ஐயோ,
அதனாலதான் சொல்றேன், உடனடியா புறப்பட்டு போயிடுங்கன்னு.
ஆமா, நான் போயிட்டாக்க என் பொண்ணு கல்யாணம் என்ன ஐயா?
எல்லாத்துலயும் அவசரம். பொண்ணை பெற்றதுலதான் அவசரம்னா கல்யாணத்துல கூடவா? இந்த பாருங்க, அந்த பைத்தியம் ரயில் ஏறின உடனே நீங்க மட்டும் திரும்பி வந்துடுங்க. மாப்பிள்ளையோட அண்ணன் அண்ணி வந்த உடனே கல்யாணத்துக்கான ஏற்பாடை பண்ணிக்கிட்டு பத்திரிக்கையும் அடிச்சு கையோட கொண்டுகிட்டு போயிடலாம்.
சபாஷ் சபாஷ் சபாஷ், இது நல்ல யோசனை ஐயா.
அவுத்து விட்டாங்களா?
பொண்ணி அவுத்து விட்டாங்களா?
ஐயோ, ஏடி நம்ம வீட்டுக்கு தான் வந்திருக்கிறோமா இல்ல பைத்தியக்கார ஆஸ்பத்திரிக்கு வந்திருக்கிறோமா? எனக்கு ஒண்ணுமே புரியல. குறுக்கால போவாத, போதாவது நிக்கிறானுங்க, கடிச்சு கொதறி இருப்பாங்க.
என்ன புதர்வா கிதர்வான்னு சொல்றான் என்ன பகல் வாக்குறவன் சொல்றான்? இவர்தான் ராஜ்குமார் அண்ணன், அவங்க அண்ணி.
ஏடி வணக்கம் சொல்றானுங்களா இல்லாட்டி சங்கு பிடிக்கிறார்களா?
அவன் சங்கே பிடிப்பான், அவன் சங்கே பிடிப்பான். என்னங்க, அவர் உங்க சொந்தக்காரங்களா? அவருக்கு பித்து முத்தி போய் கத்து கத்துன்னு கத்திக்கிட்டு இருக்கிறாரு. அவர் கையில கத்தி கிடைச்சதுன்னா உங்களை குத்து குத்துன்னு குத்தி போடுவாரு. ஏதோ வளருது. இப்படி வா, வாங்க.
உங்க கையை கேட்க கையோட கொஞ்சம் இப்படி வாங்க. அது என்ன அங்க இருந்துக்கிட்டு இது என்ன இது என்ன இது பயமா இருக்குது? அது தேவையில்லாம போட்டுது. என்ன இது? என்னதான் உங்களுக்கு சொந்தக்காரா இருந்தாலும் நீங்க வீட்டுல வச்சுக்கப்படாதுங்க.
இல்லைங்க, ஆமாங்க, சரிங்க.
ரொம்ப முத்தி போச்சுங்க. ஆஸ்பத்திரியில சேர்த்துருங்க. ஏங்க இப்படி ஆடுறீங்க?
நரம்பு தளர்ச்சிங்க.
முதல்ல உங்களுக்கு வைத்தியம் பார்க்கணும் போல இருக்க.
பாக்குறதுங்க கீழ்பாக்கத்திலேயே.
கீழ்பாக்கத்துல நீங்களுமா?
சிங்கப்பூர்ல இருந்து ரெண்டு பேர் வர்றாங்கன்னு சொல்லியிருந்தேன்ல, அது இவங்க தான்.
ஆமா, உன் பணத்தெல்லாம் அவங்க எங்க வச்சிருக்காங்க?
பணத்தை எல்லாம் வைரமா மாத்தி ஒருத்தர் பாதிய ஷூல வச்சிருக்கிறாரு, இன்னொருத்தர் பாதிய குடையில வச்சிருக்கிறாரு. இந்த விஷயம் யாருக்குமே தெரியக்கூடாதுன்னு சொன்னேன். அவங்களுக்குள்ளேயே ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் இது தெரியாது. அதனால பைத்தியம் மாதிரி நடிக்கிறாங்க. அக்கா, நீ மாமாவை கூட்டிட்டு உள்ள போ, நான் செட்டப் பண்ணி அதையெல்லாம் வாங்கிடுறேன்.
சரி சரி, நான் வரேன். என்னங்க
என்ன இது, இந்த புரொஃபசரும் அவர் பொண்டாட்டி சம்பந்தம் பேசாம போய்கிட்டே இருக்கிறாங்க.
என்னங்க இது, இப்படி வாங்க, இப்படி வாங்க, கொடையை மடக்குங்க.
இதுக்கு மேல மடக்க முடியாதுங்க.
இந்தாங்க, நான் சொன்ன மாதிரி சொல்லிட்டு ஊருக்கு புறப்படுங்க.
இந்த சம்பந்தம் எனக்கு பிடிக்கவே இல்லை.
இந்த சம்பந்தம் எனக்கு பிடிக்கவே இல்லை.
என் மகனுக்கு பெரிய இடத்துல மாப்பிள்ளை பார்க்க போறேன்.
என் மகனுக்கு பெரிய இடத்துல மாப்பிள்ளை பார்க்க போறேன்.
ஊருக்கு போறேன், இந்த மடப்பய மகனை உங்க மாப்பிள்ளைக்கே கட்டி வை.
ஊருக்கு போறேன். இந்த மடப்பய மகனை உன் மாப்பிள்ளைக்கே கட்டி வை.
என்னங்க சொல்லிக்கிட்டே இருந்தா எப்படிங்க? இந்தாங்க, முதல்ல புறப்படுங்க.
புடிங்க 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 புடிங்க. இப்பவே ஊருக்கு போறேன்.
இப்பவே ஊருக்கு போறேன்.
எனக்கு என்ன வீடு வாசல் இல்லையா?
எனக்கு என்ன வீடு வாசல் இல்லையா?
இந்த விளக்கண்ண பயத்தை எனக்கு என்ன பேச்சு?
இந்த வழக்கண்ண பையன்கிட்ட எனக்கு என்ன பேச்சு?
சரி, நான் வரட்டுமா?
சரி.
பைத்தியம்.
சபா, ஒரு மாதிரியா தலைவலி எல்லாம் போச்சுடா.
ஏப்பா கோபாலே, இதே மாதிரி வேற ரெண்டு செட்டப் பண்ணட்டுமா?
அப்பா, அந்த பொறுக்கி பொன்னம்பலம் இந்நேரம் ரயில் ஏறி இருப்பான். பார்த்தாலும் பார்த்த இப்படி ஒரு அதிசயமான பைத்தியத்தை நான் பார்த்ததே இல்லை.
யாரா பைத்தியம்?
பொறுக்கி பொன்னம்பலம் இங்க வந்திருக்கிறான். வசமா மாட்டிக்கிட்டனே.
கொடைய தூக்குற,
ஒன்னத்தான்.
கொடைய தூக்குற.
ஆமா, நீ பூர்ஷ தூக்குற.
வா.
குடி குதிக்கிறான்.
என்னங்க, எத்தனை நாளைக்கு நம்ம இப்படி திருட்டுத்தனமா சந்திக்கிறது? எப்ப என் கழுத்துல மூணு முடிச்சு போட போறீங்க?
மூணு என்ன ஆறாவே போடுறேன்.
அதே மாப்பிளதான்.
என்ன இது, ஏன் மாப்பிள்ள அந்த பொண்ணு கழுத்துல ஆறு முடிச்சு போடுறேன்னு சொல்றாரு?
என்ன அது, நாம சொல்லாத பைத்தியம் தனியா சொல்லுத.
யோ, யாரு யா பைத்தியம்? நீதான் யா பைத்தியம்.
நீதாயா பைத்தியம்?
நான் ஒண்ணும் பைத்தியம் இல்ல. அந்த மாப்பிள்ளை தான் என் பொண்ணுக்குன்னு முடிவு பண்ணி அந்த கோபாலு பயலுக்கு மாசம் மாசம் ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் நான் நான் அனுப்பிச்சுக்கிட்டு இருக்கேன். நானா யா பைத்தியம்?
ஐயோ, அந்த சிங்கப்பூரான் சொல்லி நானும் மாசம் மாசம் ரெண்டாயிரம் அனுப்பிச்சுக்கிட்டு இருக்கேனே.
ஐயோ,
ஆமா ஐயா, நம்ம ரெண்டு பேரையும் பைத்தியம்னு சொல்லி இவனுக்கு பணம் பறிக்கிறானுங்க ஐயா.
ஆஹா, அதான் என்கிட்ட சொன்னான், அந்த ஆளு கொடைய விரிச்சாக்கா பூடிச்சா கைட்டி நீ அக்கல்ல வச்சுக்கன்னு.
அதேதான் என்கிட்ட சொன்னா, நீ கொடைய விரிச்சா அந்த ஆள் கக்கத்துல வச்சுக்கோ.
ஆஹா, அந்த பயல்களை சும்மா விடக்கூடாது. வா போய் பார்த்துட்டு வந்துருவோம்.
புறப்படு.
நில்லு, இந்த பூடிச்சா நான் போட்டுக்கிட்டுமா?
போட்டுக்கோ போட்டுக்கோ. நான் இதை மடக்கட்டுமா?
ஏய்யா, நிஜமாவே நீ பைத்தியம் இல்லையே?
இன்னும் கொஞ்சம் பேசிக்கிட்டே போனா உண்மையிலேயே பைத்தியம் புடிச்சு.
வேணாம், வா வா.
உங்க மச்சான் எங்க ரெண்டு பேரோட பொண்ணையும் உங்க தம்பிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதா சொல்லி எக்கச்சக்கமான பணத்தை வாங்கி எங்களை மோசம் பண்ணி விட்டான்.
ம்
ஆகையினால நீங்க தான் முன்னால நின்று அதை நடத்தி கொடுக்கணும்.
ஏயா, உங்க ரெண்டு பேருக்கு ஏதாவது இருக்குதா? உங்க ரெண்டு பொண்களையும் ஏன் ஒரு தம்பி எப்படியா கல்யாணம் பண்ணிக்குவான்?
ஏன் முடியாது? அவன் ஊர் உலகத்துல ஏழு கல்யாணம் பண்ணி எண்பத்தஞ்சு புள்ளைய பெறான். சொல்லையா?
சொல்லுங்க. இந்த பாருங்க, உங்க தம்பியை சம்மதிக்க வைங்க. நாங்க ரெண்டு பேரும் பொண்ணையும் அந்த தம்பிக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துடுறோம். அப்புறம் முருகன் விட்ட வழி ஆகட்டும். அப்புறம் மாப்பிள்ளை வள்ளி ஊர்ல ஆறு மாசம், கோயம்புத்தூர்ல ஆறு மாசம்.
அங்க அழைச்சா நான் தயார் பண்றேன், இங்க அழைச்சா அவர் தயார் பண்ணுவாரு.
ம்,
ஐயா, நீங்க எப்படி தயார் பண்ணி விட எனக்கு தெரியாது. எனக்கு நீங்க ஒரு உதவி செஞ்சீங்கன்னா இந்த கல்யாணத்தை நான் நடத்தி முடிக்கிறேன்.
என்ன உதவி?
பன்னீர்செல்வம்னு ஒரு அனாத பனாத ப அவன் என் குடும்பத்தையே கெடுத்துருவான் போல இருக்குதுங்க.
அவன் குடும்பத்தை நாங்க கெடுக்கணுமா?
நீங்க ஏங்க அதெல்லாம் செஞ்சுக்கிட்டு அவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைங்க.
அவனுக்கும் கல்யாணமா?
அவனுக்கு கல்யாணமா?
ஆமா.
ஏய்யா, வள்ளி ஒரு கொடை. இவர் அடுத்த வாரமே அந்த பயலுக்கு கல்யாணங்கிறாரு. அவ்வளவு உயரத்துக்கு பொண்ணை உடனே பெக்க முடியுமா?
முடியும்யா, பொறுக்கி இப்படி வா.
பொறிக்கு எப்படி புள்ள பெக்கிறது?
பொறுக்கி, நம்ம ரெண்டு பேரோட பொண்ணுகளுக்கு கல்யாணம் ஆகும், நாம தெரு தெருவா பொறுக்கிக்கிட்டு இருக்கோம். இவன் ஒரு புது கதையை சொல்றானே.
அந்த அம்மா சொன்னா, இந்த உமாங்கிற பொண்ணாலதான் எங்க குடும்பம் கெடுதுன்னா. இந்த அரல் உசு சொல்றான், இந்த பன்னீர் செல்வத்தாலதான் எங்க குடும்பம் கெடுதுங்க. அதனாலே இவங்க ரெண்டு பேரையும் இழுத்து உட்கார வச்சு, அதாவது உமாவையும் பன்னீர் செல்வத்தையும் இழுத்து உட்கார வச்சு கல்யாணத்தை பண்ணிட்டு நம்ம பன்னீர் தெளிச்சிருவோமே.
பன்னீரை இங்க எப்படி வரவழைக்கிறது?
பாட்டில தான் வர வைக்கணும்.
நீ ஒரு பொறிக்கு விளையாடுவையா, எங்க எதை பேசுறது தெரியாம அதை வேற தூணு மாதிரி நிக்கிறாயா.
போய் தள்ளி விடு, ஆளை பாரு. போய் பன்னீரை எப்படி வர வைக்கணும் அவனை கேட்போம். போ.